சினிமா உலகத்துல நான் சினிமாவில் நடித்தாலும் கேப்டன் ஐயாவை பற்றி அங்கே உள்ள நடிகர்கிட்ட ரொம்ப கேட்டு தெரிஞ்சுக்கிடுவேன். ஆனால் அத்தனை நடிகரும் சொன்ன ஒரு உத்தமர் நல்ல மனிதன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா. எல்லாத்தையும் சரிசமமாக பார்த்தார். ஏன்னா சினிமா உலகத்தை பொறுத்தளவு கதாநாயகனுக்கு ஒரு மரியாதை இருக்கும், கதாநாயகிக்கு ஒரு மரியாதை இருக்கும், நம்மளை போன்ற சாதாரண கலைஞர்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. சாப்பாடு அப்படித்தான் நான் பட்ட அனுபவம். ஆனால் எல்லாருமே சரிசமமா நான் சாப்பிட்றதேன் சாப்பிடணும்னு உண்டு பண்ணவர் திரைத்துறையிலே கேப்டன் விஜயகாந்த். நன்றி நன்றி. ஒரு மலை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோடு.
அடுத்த வரி நீ பாடு.
அண்ணன் நீங்க பாடினீங்க, வாங்கி பாடு.
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி,
படைத்த பிரம்மனையே
படைத்த பிரம்மனையே,
உன் படைப்புள் பிழை இருக்கு என்று சொல்லி
உன் படைப்பில் பிழை என்று சொல்லி
மண்டையில் மடக்குன்னு ஒட்டி
மண்டையில் மடக்குன்னு கொட்டி
படக்குன்னு செயலு கம்பிய திறந்து உள்ள அடைச்சு போட்டு முறியம் படைக்கும் போது தாண்டா முந்திரி கொட்டைய வெளியே வச்சு படைச்சு விட்டேன். முருங்கைக்காயும் தொங்குது.
முருங்கைக்காய் தொங்குது.
தள்ளாத வயது நிலே நடந்து இருட கட்டாளி மனே, தள்ளாத வயது நிலையில நடந்து போனா ஹோட்டல் கடை அடப்புண்டு நவா பழத்தை ரெண்டு பிறக்கி தின்னுட்டு போவோம்.
தள்ளா
முன்னு குனிஞ்சு வரக்குன்னா அவ்வை கிளவிட அந்த மனுஷனுக்கு தேவையா? சுட்ட வலை வேணுமா சுடாத வலை வேணுமான்னு பழத்தை சொல்லி அதை வடக்கு வடக்குன்னு உதய வச்ச முருகன் சாமி அப்பனுக்கு உபதேசம் செப்பிய வித்தாகனே ஆண்டார் கொட்டாத்திலிருந்து வருகை தந்த எத்து பேன் செல்வனே என் மானே பூவலிங்க பழனி மலைய விட்டு வாப்பா,
செல்வனே, பழனி மலைய விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா சமயப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆளுக்கால சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்காலு சண்டை போட்டு பாயிராங்கப்பா,
ஆளுக்கால சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா, அட விலக்கி விட போனா நம்மள எத்துறாங்கப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுகள் அசத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயிலோட உலகம் அப்பா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் அல்லாலப்பேரி மூர்த்தி பில்டிங் கான்ட்ராக்ட் சார்பாக நூத்தி ஒன்று. நன்றி நன்றி தம்பி. விருதுநகர்ல இருந்து வந்து நூத்தி ஒரு ரூபா பெட்டி. ராஸ்கல்
ராஸ்கல்
எதுலடா விட்டேன்?
வாயில.
என்னத்த பாடி நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே நூறாண்டு காலா நீங்க எல்லாருமே நோய் நொடி இல்லாம வாழ்க்கையில எந்த கடனும் படாம நீங்க சந்தோஷமா நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.